இன்றைய மன்னா. ஜீவ விருட்சத்தின் அர்த்தம். வேத வசனங்கள். யோவான் 1:4. அவரில் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனிதர்களுக்கு ஒளியாய் இருந்தது. யோவான் 10:10. நானோ அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது அவர்களுக்கு பரிபூரணமாய் இருக்கவும் வந்திருக்கிறேன். 1 யோவான் 5:12. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஊழியத்தின் வார்த்தைகள். ஜீவ விருட்சத்தின் கோட்பாடு சார்ந்து கொள்ளுதலாகும். இந்த சார்ந்து கொள்ளும் கோட்பாட்டைப் பற்றி உங்களில் அநேகர் தெளிவாக இல்லை. பட்டப்படிப்புக்கான எடுத்துக்காட்டை நான் கூற அனுமதிக்கவும். இந்த செய்தியை படிக்கும் ஒவ்வொருவரும் ஒருவித தொடக்கப் பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள். நாம் படிப்பில் பட்டம் பெறலாம், ஆனால் சாப்பிடுவதில் இருந்து பட்டம் பெற முடியாது. மேலும் தண்ணீரை குடிப்பதிலிருந்தும் காற்றை சுவாசிப்பதிலிருந்தும் நாம் பட்டம் பெற முடியாது. நீங்கள் நன்றாக படிக்கவும், கூடிய விரைவில் பள்ளியிலிருந்து பட்டம் பெற நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். இருப்பினும் சுவாசத்திலிருந்து பட்டம் பெற நான் உங்களை ஒருபோதும் ஊக்குவிக்க மாட்டேன். ஏனென்றால் நீங்கள் அதைச் செய்தால் நீங்கள் இறந்துவிடுவீர்கள். இதன் அர்த்தம் என்ன? அறிவு சுதந்திரத்தை உருவாக்குகிறது மற்றும் ஜீவன் சார்ந்து கொள்ளுதலை கோருகிறது என்று அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட அறிவை பெறுவது பட்டம் பெறவும் சுதந்திரமாக செயல்படவும் அனுமதிக்கிறது. உதாரணமாக, ஒரு நிபுணரான சமையல்காரரின் கீழ் சமையல் கலையை படித்த பிறகு, நான் இறுதியில் அறிவாளியாகவும் சுதந்திரமாகவும் என் பயிற்றுவிப்பாளரின் உதவியின்றி சமைக்கக்கூடியவராகவும் மாறுவேன். இருப்பினும் ஜீவன் தொடர்பான காரியங்களில் நாம் ஒருபோதும் சுதந்திரமாக இருக்க முடியாது. நாம் தொடர்ந்து ஜீவனைச் சார்ந்து இருக்கிறோம். நான் பிறந்த நாள் முதல் சுவாசிக்கிறேன், 24 மணி நேரமும் சுவாசிக்கிறேன். நான் சுவாசிப்பதில் ஒருபோதும் பட்டம் பெற்றதில்லை. நான் போதுமான அளவுக்கு சுவாசித்தலை பயிற்சி செய்துவிட்டேன், இப்போது நான் ஒரு நிபுணன், நான் உங்களுக்கு சுவாசிக்க கற்றுக்கொடுக்க முடியும், ஆனால் நான் சுவாசிக்க வேண்டிய அவசியமில்லை என்று நான் கூறக்கூடாது. நாம் எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் சுவாசத்தை சார்ந்து இருப்பதிலேயே தங்கியிருக்கிறோம், ஏனென்றால் சுவாசம் என்பது ஜீவனின் காரியமாக இருக்கிறது. ஆமென்.